திருமண தடை உள்ளவங்களும் இந்த கோவில்ல வந்து வழிபாடு பண்ணலாம். சிவன் பார்வதிக்கு திருமணம் நடக்கும்போது யார் தலைமையில நடந்துச்சோ அந்த ஏழு பேரும் இங்க ஒன்னா கூடியிருப்பாங்க. அது இங்க தத்ரூபமா சிலையா வடிக்கப்பட்டிருக்கு. இப்படி திருமண தடை உள்ளவங்க இந்த சிலைகளுக்கு மஞ்சளை அரைச்சி அபிஷேகம் பண்ணி பாயாசத்தை நைவேத்தியம் பண்ணோம் அப்படின்னா திருமண தடைகள் உள்ளவங்களுக்கு திருமண தடைகள் நிவர்த்தியாகி உடனே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம சொறி சிரங்கு உள்ளவங்களும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த குற்றால அருவியில வந்து குளிச்சுட்டு அருகில இருக்க இந்த குற்றாலநாதர் கோவில்ல போய் இங்க வழிபாடு பண்ணி இங்க கொடுக்கக்கூடிய தைலத்தை தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட தீராத பிணியும் தீந்துரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த தைலத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு. அகத்தியர் சிலாரூபத்தை சிவலிங்கமா மாத்தினதுனால சிவனுக்கு தலைவலி ஏற்பட்டதாகவும் இந்த தலைவலி தீர மூலிகையால சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிருக்காங்க. இப்படி அர்ச்சனை பண்ணப்பட்ட மூலிகை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அன்னைக்கு நைட்டே இரவுல தைலமா தயாரிச்சிருக்காங்க. இப்படி தயாரிக்கப்பட்ட தைலத்தை தினசரி இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுற பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்குறாங்க. இந்த தைலத்தை நம்ம தேய்ச்சிக்கிட்டா தீராத நோய் தீரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவில்ல பெருமாளுக்கும் தனி சன்னதி இருக்கு.